रसादनम्। ॐ ग्लां ग्लं गं गणपतये नमः। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तुते। हरि ओम्। सुब्रह्मण्यप्रवरः। ॐ काश्यपगोत्रोद्भवस्य वासुदेवशर्मणे नप्त्रे इहेन्द्रशर्मणः पौत्रे देवेन्द्रशर्मणः पुत्रे श्रीदेवसेनाम्नाम्नीमिमां कन्या। ॐ वसिष्ठगोत्रोद्भवस्य नारायणशर्मणो नप्त्रे गोविन्दशर्मणः पौत्रे नम्बिराजशर्मणः पुत्रे श्रीवल्लिनाम्नीमिमां कन्या। ॐ परशिवगोत्रोद्भवः सदाशिवशर्मणो नप्त्रे महादेवशर्मणः पौत्राय ईश्वरशर्मणपुत्राय सुब्रह्मण्याय पराय इमम्। ॐ काश्यपगोत्रोद्भवस्य वासुदेवशर्मणे नप्त्रे हितेन्द्रशर्मणे पौत्रे देवेन्द्रशर्मण पुत्रे श्रीदेवसेनाम्नाम्नीमिमां कन्यां। वसिष्ठगोत्रोद्भवस्य नारायणशर्मणो नप्त्रे गोविन्दशर्मण पौत्रे नम्बिराजशर्मण पुत्रे श्रीवल्लिनाम्नीमिमां कन्याम्। ॐ परशिवगोत्रोद्भवस्य सदाशिवशर्मणो नप्त्राय महादेवशर्मण पौत्राय ईश्वरशर्मणपुत्राय श्रीसुब्रह्मण्याय वराय इदभ्यम्। இப்பொழுது நாம் படித்துக் கொண்டிருக்கக்கூடியது கன்னிகாதானத்திற்குரிய ஒரு மந்திரமாகும். இந்த கன்னிகாதானம் செய்யக்கூடிய வேளையிலே மூன்று தலைமுறையினுடைய மூன்று பேருடைய பெயர்களை சொல்லி அந்த குலத்திலிருந்து வந்தவர்கள் என்று சொல்லி கன்னிகாதானம் செய்து வைக்க வேண்டும். முதலிலே ஒரு பையனை திருமணம் செய்த ஒரு பொண்ணு கன்னிகாதானம் செய்கிறோம் என்றால் அந்த பொண்ணுடைய பாட்டனார், அதுக்கப்புறம் அதனுடைய பொட்டனார், அதுக்கப்புறம் தகப்பனார், இவங்களுடைய பெயர்களை சொல்லித்தான் கன்னிகாதானம் செய்ய வேண்டும். இப்பொழுது நான் சொன்னதிலே காசியப கோத்ரோத்பவஸ்ய, காசியப கோத்திரத்தை சேர்ந்த வாசுதேவ சர்வனோ நப்த்ரி, வாசுதேவருடைய கொள்ளு பேத்தியாக இருக்கக்கூடிய இதேந்திர சர்மண பௌத்ரி, இதேந்திரனுடைய பேத்தியாகிய தேவேந்திர சர்மண பௌத்ரி, தேவேந்திரனுடைய புத்திரியாகிய தேவசேனாம் இமாம் கன்யா எப்படி சொல்லக்கூடிய தேவசேனையை, இது தேவசேனா.
வசிஷ்ட கோத்ரோத்பவஸ்ய, வசிஷ்ட கோத்திரத்தை சேர்ந்த நாராயண சர்மனை பௌத்ரி கொள்ளு பேத்தியும், கோவிந்த சர்மண பௌத்ரி கோவிந்தனுடைய பேத்தியும், நம்பிராஜ சர்மண புத்தி நம்பிராஜனுடைய மகளுமாகிய ஸ்ரீ வள்ளிநாமி இமாம் கன்யா வள்ளிநாயகியை பரசிவ கோத்ரோத்பவசிய, பரமசிவனுக்கு கோத்திரம் என்பது கிடையாது, அவரை அனாதி கோத்திரம் என்று சொல்வார்கள். இருந்தபோதும் பரசிவ கோத்ரோத்பவசிய சதாசிவ சர்மனே மத்ரே சதாசிவனுடைய குள்ளுப்பேட்டமாகிய மகேஸ்வர சர்மனை பௌத்ராய மகேஸ்வரனுடைய பேரனாகிய ஈஸ்வர சர்மண புத்திராய ஈஸ்வரனுடைய மகனாகிய ஸ்ரீ சுப்பிரமணியவராய சுப்பிரமணியம் என்று சொல்லக்கூடிய பேருடைய முருகப்பெருமானுக்கு கன்னிகாதானம் செய்து தருகிறோம்.